அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் புதன் கிரகத்தை வணங்குவது ஏன்? ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமையை முதல் சனி, இரண்டாம் சனி, மூன்றாம் சனி என்று வணங்குகிறார்கள். அந்த சனிக்கிழமைகளில் யாரை வணங்குகிறார்கள்? புதன் கிரகத்தின் ஆதிக்கத்தில் உள்ள பெருமாளை வணங்குகிறார்கள். விஷ்ணு என்று அழைக்கப்படும் பெருமாளை வணங்குகிறார்கள். ஏன் சனிக்கிழமை புதன் கிரகத்திற்கு புதன் கிரகத்தை வணங்குகிறார்கள் என்றால், ஒவ்வொரு வருடமும் புதன் கிரகம் புரட்டாசி மாதம் அக்டோபர் மாதம் புரட்டாசி மாதம் அக்டோபர் மாதம்தான் அவர் வானத்தில் உச்ச வீட்டிற்கு செல்கிறார் புதன் கிரகம். அந்த உச்ச வீடு கன்னி வீடாகும், கன்னி ராசி வீடாகும். அந்த உச்ச வீட்டிற்கு போகும் பொழுதே அந்த காலத்தில் வருகின்ற அந்த புரட்டாசி மாதத்தில் தான் அவர் உச்ச வீட்டிற்கு அந்த அக்டோபர் மாதம் அந்த புதன் கிரகம் செல்கிறது. அந்த காலத்தில் வரும் சனிக்கிழமைகளில்தான் புதன் கிரகத்தை பெருமாளை, புதன் கிரகத்தின் அம்சமான அந்த பெருமாளையும் விஷ்ணுவையும் விஷ்ணுவையும் வணங்குகிறார்கள். ஏன் இதை தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகள் அந்த புதன் சனிக்கிழமை புதன் கிரகத்தை வணங்க வேண்டும் என்று சொன்னதுக்கு காரணம், சனி கிட்ட இருப்பது எல்லாமே பிரச்சனை தான். மனிதனுக்கு தேவையில்லாத அனைத்தும் அனைத்து பிரச்சனைகளையும் தடை, தாமதம், மெதுவாக நகர நகரக்கூடிய கிரகம் சனி. மந்தன், மனுஷ மூளையை அப்படியே மந்தமாக்கி மனித மூளையை செயல்பட விடாமல் சோகத்தில் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு மந்தமான கிரகம் சனி. எனவே அந்த சனிக்கிழமை சனிக்கிழமையே சனிதான் பிரச்சனையை மனிதனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் புரட்டாசி மாசம் என்கின்ற அந்த அக்டோபர் மாதத்தில் புதன் கிரகம் வானத்தில் உச்சமாக இருக்கிறது. புதன் கிரகம் யார்? அறிவாளி, புத்திசாலி, விஞ்ஞானி. மனித மொழியை சிறப்பாக கல்வி அறிவை கொடுத்து சிறப்பான முன்னேற்ற பாதையில் மனிதனை வாழ வைப்பதற்கான அந்த அறிவை, புத்திசாலித்தனத்தை, மனித மூளைக்கு புத்திசாலித்தனத்தை தந்து வாழ வைக்கும் கிரகம் புதன் கிரகம். அந்த புதன் கிரகம் வானத்தில் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு மாதம் மட்டுமே அவர் வந்து அந்த அக்டோபர் மாதம் என்ற புரட்டாசி மாதம் உச்ச வீட்டிற்கு சென்று உச்ச நிலையில் இருக்கிறார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நட்பு வீட்டிற்குள் நகர்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். எனவே அதனால்தான் புதன் கிரகத்தை சனி இந்த மந்தமான காலமான அந்த சனிக்கிழமையில் சனிதான் பிரச்சனையை மனிதனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த மந்த நிலையை மூளையிலிருந்து போ போக்குவதற்காக அந்த அறிவாளி கிரகமான புதன் கிரகத்தை அன்றைய அந்த மந்தமான நாளில் அறிவாளி கிரகத்தை அறிவாளி அறிவாளி கிரகமான புதனை வணங்கினால் நம்முடைய மூளை மந்த நிலையிலிருந்து ஒரு அறிவை நோக்கி, ஒரு நற்சிந்தனையை நோக்கி, நல்ல புத்திசாலித்தனத்தை நோக்கி செல்லும் என்ற காரணத்தினாலே தெய்வாம்சியம் பொருந்திய ஞானிகள் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் அக்டோபர் மாதம் வரும் சனிக்கிழமைகளில் புதன் பகவானை, புதன் கிரகத்தை பெருமாளையும் அந்த விஷ்ணு என்று புதன் ஆதிக்கத்தில் உள்ள அந்த கிரகங்கள் அந்த தெய்வங்களை வந்து வணங்க சொன்னார்கள். இது மிகப்பெரிய விஞ்ஞான ரீதியில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒருவரிடத்தில் இருக்கிறவரிடத்தில் தான் நாம் கேட்க முடியும். புதன் உச்சமாக இருக்கிறார். உச்சம் என்றால் பலமாக இருக்கிறார். வானத்தில் ஒளியோடு, அதிக ஒளியோடு, உச்ச ஒளியோடு இருக்கிறார். அப்ப அவரிடம் அதிகமான நல்லறிவு, புத்திசாலித்தனம் எல்லாமே இந்த மாதம் அக்டோபர் மாதம் அந்த புரட்டாசி மாதம் அந்த புதன் கிரகத்துடன் இருக்கிறது. அந்த மந்தமான நாளில் சனி வந்து மனுஷ மூளையை மந்தமாக்கி பல்வேறு வகையான தடைகளை கொடுப்பவர். அந்த நாளில் சனிக்கிழமை நாளில் அந்த புதன் கிரகமான உச்சமாக இருக்கக்கூடிய அந்த புதனை வணங்குவது புத்திசாலித்தனம், அறிவு, அறிவாளித்தனம் எல்லாத்தையும் கொடுத்து அவரை மனிதனை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்று வாழ வைக்கும் என்ற காரணத்திற்காகவே அந்த புதன் கிரகம் பலமாக இருப்பதால் இருக்கிறவரிடத்தில் தான் நாம் பெற முடியும். புதன் கிரகம் கெட்டு போயிருக்கிற காலத்தில் அவரை வணங்கினால் அவர்களிடம் கொடுப்பதற்கு ஒன்றும் இருக்காது. அவரே ஒளி இல்லாமல் இருப்பார், பாவத்துவமாக இருப்பார். அவருடைய சுற்றுவட்ட பாதையில் சு-, பூமியை சுற்றி அவர் வந்து இந்த சூரியனை சுற்றி வரும் பொழுது, எனவே சூரியனை சுற்றி வரும் பொழுது அவர் எந்த இடத்தில் அதிக ஒளியோடு அந்த புதன் கிரகம் இருக்கிறார் என்பது என்றால் அக்டோபர் மாதம் புரட்டாசி மாதம் என்பார்கள். அந்த காலத்தில் அந்த புதனை சனிக்கிழமையில் வணங்குவது அந்த சனிக்கிட்டே இருக்கிற அந்த மந்தத்தில் இருந்து தன்னை மனிதனை காப்பாற்றி புத்திசாலித்தனத்தை நோக்கி செல்வதற்காக வணங்குகிறார்கள் என்பதே விஞ்ஞான ரீதியாக உண்மையான விஷயம் என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.